Nellai யில் கிரேன் ஓட்டுநரின் அலட்சியத்தால் ஏற்பட்ட விபத்தில் பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். Nellai மாவட்டம் என்ஜிஓ காலனிக்கு இருக்கக்கூடிய மகிழ்ச்சி நகர் பகுதியில் காய்கறி வாங்கி கொண்டு சாலையோரமாக நடந்து சென்ற செல்வி என்ற ஐம்பத்தி நாலு வயது பெண்மணி இன்று காலை கிரேன் லாரி மோதிய இந்த கோர விபத்து சம்பவத்தில் உடல் நசுங்கிய சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறார். இந்த விபத்து குறித்து இந்த விபத்துக்கான காரணம் குறித்து தற்போது பாளையங்கோட்டை போலீசார் தீவிர விசாரணை ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த விபத்துக்கான காரணம் கிரேன் லாரி ஓட்டுநர் காதில் ஹெட்போன் அணிந்தபடி பாட்டு கேட்டபடியே வாகனத்தை இயக்கியதுதான் குற்றச்சாட்டு என்று சம்பவத்தை நேரில் பார்த்த பொதுமக்கள் தற்போது ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். பாளையங்கோட்டை மகிழ்ச்சி நகர் பகுதிகளில் பல இடங்களில் இந்த பாதாள சாக்கடை திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. பல இடங்களில் சாலைகளை விரிவாக்கம் பண்ண செய்யக்கூடிய அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக Nellai மாநகராட்சி சார்பாக ஆங்காங்கே இந்த பணிகளானது முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இதனை ஒட்டி இன்று காலை அப்பகுதியில் கிரேன் லாரி ஒன்று சென்றிருக்கிறது. அதை கவனிக்காத ஓட்டுநர் முன்னே சென்ற ஒரு பெண்மணி மீது இடித்திருக்கிறார். அவர் வாகனத்தை பின்னோக்கி இழுத்த போது செல்வியின் உடலானது கிரேன் சக்கரத்தில் சிக்கி சுமார் இருபது அடி தூரம் வரை இழுத்து செல்லப்பட்டதில் அவர் சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். ஓட்டுநரின் இந்த அதிர்ச்சியூட்டக்கூடிய கவனக்குறைவே இந்த விபத்துக்கு முதல் காரணம் என்று அந்த பகுதியில் கூடிய பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தற்போது இந்த பருவமழையானது Nellai மாவட்டத்தில் தொடங்கியிருக்கிறது. இதன் காரணமாக மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஐந்து வார்டுகளிலும் சாலைகளை விரிவாக்கம் செய்யக்கூடிய பணி மற்றும் பாதாள சாக்கடைகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் ஆகியவற்றை அரைகுறையாக சரி செய்யக்கூடிய பணியானது நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக பல வார்டுகளில் இந்த சாலைகள் பணிகளுக்கு தேவையான அந்த கிரேன் லாரிகளும் கனரக வாகனங்களும் குடியிருப்புக்கூடிய காலை மற்றும் மாலை வரையில் வருகிறது. இதனையொட்டி இந்த காலை அதிகாலையில் கிரேனை ஓட்டி வந்த ஓட்டுநர் மிகவும் அலட்சியத்தால் தனது காலில் ஹெட்போனை மாட்டிக்கொண்டு வாகனத்தை இயக்கியதாலும் முன்னே சென்ற பெண்மணி மீது கவனிக்காமல் கிரேன் மோதியதில் தற்போது அந்த பெண்மணி சம்பவ இடத்தை உயிரிழந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் விசாரணைக்காக வந்த போலீசார் போலீசாருடன் அந்த பகுதியில் கூடிய பொதுமக்கள் வாக்குவாதம் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த ஓட்டுநரின் கவனக்குறைவால் தான் இந்த பெண்மணி உயிரிழந்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து தற்பொழுது இந்த ஒரு வாக்குவாதமானது நடைபெற்று வருகிறது. Nellai மாநகராட்சி பகுதிக்குள் நடைபெறக்கூடிய சாலைகள் பணிகள் மற்றும் பாதாள சாக்கடை பணிகள், பள்ளங்களை அடைக்கக்கூடிய பணிகள் போன்ற அனைத்து விதமான பணிகளுக்கும் வரக்கூடிய பணியாளர்கள் மிகுந்த கவனத்தோடு பணியாற்ற வேண்டும் என்று ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தாலும் கூட பல ஓட்டுநர்கள் மிகுந்த கவனக்குறைவால் ஓட்டக்கூடிய அந்த காரணத்தினால் தற்போது இந்த உயிரிழப்பானது ஏற்பட்டிருப்பதாக சம்பவத்தை நேரில் பார்த்த பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.